வணக்கம் மக்களே. பாஜக சார்பில் நடத்தப்பட்டு வரக்கூடிய மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான இயக்கத்துல கையெழுத்து போட்ட முன்னாள் எம்எல்ஏ vijayakumar admk இருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் மட்டுமே தமிழ்நாட்டிற்கு நிலுவையில இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் கோடி விடுவிக்கப்படும் அப்படின்னும், இந்தியாவில பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்கள் கூட மும்மொழி கொள்கையை ஏற்கும் போது தமிழ்நாடு ஏற்கிறதுக்கு என்ன அப்படின்னும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கேள்வி எழுப்பினது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. இதுக்கு பல்வேறு தரப்பினரும் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. திரும்பவும் தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை இந்தி திணிப்பு குறித்த விவாதம் எழுந்துச்சு. திமுக, அதிமுக உட்பட பல்வேறு கட்சிகளும் ஓரணியா திரண்டு இருமொழி கொள்கையை தொடர வேண்டும் அப்படின்னு மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. பல்வேறு போராட்டங்களும் நடத்தப்பட்டு வந்துச்சு. இதற்கிடையே மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாகவும் ஹிந்தி கற்றுக்கிறதுனால ஏற்படும் நன்மைகள் குறித்தும் பாஜக தரப்புல இருந்து கூறப்பட்டு வந்துச்சு. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கும்மிடிப்பூண்டி தாண்டுனா சிரிச்சுக்கிட்டே ஹிந்தியில திட்டுவாரு. தமிழ்நாட்டுல யாருக்கு ஆங்கிலம் தெரியும், கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா அப்படின்னு கூறியிருந்தாரு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பார்டர் தாண்டா சாப்பிடணும் தலைவா அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்தி திணிப்பு காரணமா இந்தியாவில இருந்து இருபத்தி ஆறு மொழிகள் அழிஞ்சு போச்சு, ரூபாய் இரண்டாயிரம் கோடி என்ன, ரூபாய் பத்தாயிரம் கோடி நிதி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாலும் தேசிய கல்விக் கொள்கையில கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு. தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்தி திணிப்பு குறித்த விவாதங்கள் நடந்துட்டு வருது. இந்த நிலையில பாஜக சார்பில் நடத்தப்பட்டு வரக்கூடிய மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான இயக்கத்துல கையெழுத்து போட்ட முன்னாள் எம்எல்ஏ vijayakumar admk இருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இது பத்தி அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரண்பான வகையில் செயல்பட்டதாலையும் கழகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தோட ஒழுங்குமுறை குலையும் வகையில நடந்துகிட்டதாலையும் கழகத்தின் கண்ணியத்துக்கு மாசு ஏற்படும் வகையில கழகத்து கட்டுப்பாட்டை மீறி கழகத்துக்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்துல செயல்பட்ட காரணத்தினாலும் திருவள்ளுவர் வடக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ கே எஸ் vijayakumar இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகள்ல இருந்தும் நீக்கி வைக்கப்படுறாரு. கழக உடன் பிறப்புகள் யாரும் இவரோட எந்தவித தொடர்பும் வச்சுக்க கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறேன்னு தெரிவிச்சிருந்தாரு. இது பத்தி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ vijayakumar சொல்லும்போது, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா பாஜகவினர் கொடுத்த அழுத்தத்தாலையும் வற்புறுத்தலாலையும் தான் நான் கையெழுத்து போட்டேன். பொதுச் செயலாளரை சந்திச்சு என்னோட தரப்பு விளக்கத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு.